அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து தினம் ஒரு பாடலாக பார்த்து வருகிறோம். இந்த திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600இல் கற்ப மருந்து செய்முறைகளையும் ரசமணி செய்முறைகளையும் வாசியோகம் எப்படி செய்வது என்ற வழிமுறைகளையும் ரசமணியார் தான் சென்று வந்த அண்டங்களை பற்றியும் தெல்ல தெளிவாக விவரமாக சொல்கிறார். நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். உன்னிய கற்பக்குழியாம் வெளியிலே பண்ணிய நாதம் பகர்ந்த பிரிதிவு வன்னியும் வாயுவும் ஆயிரும் சுக்கிலம் மன்னி சமனாய் வளர்க்கும் உதகமே. பெண்ணின் கருப்பையில் நாதத்துடன் பஞ்சபூதங்களுடன் கூடிய சுக்கிலமானது கலந்து நிற்கும். இக்கலப்பு விகிதம் சரி அளவில் இருக்கும். கலந்த நாதவிந்தை சுற்றி உதகம் என்ற நீரானது சூழ்ந்து கொண்டு குழந்தையை வளர்க்கும். இந்த குழந்தை வளர்ந்து கொண்டு பிற்பாடு மண்ணில் பிறக்கும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.